50 ரூபாய்னா 1.5, 1.8, 2.5
ഇപ്പം 3 മാസം ചെയ്ത കാര്യങ്ങൾ പഴം കൂടാന്ന് പറഞ്ഞു.
எனக்கு தான் போயிடும். அதை விட்ட ஹோல்சேல் கடை வேற எதுவும் இல்லை.
கோயம்புத்தூர் தானே?
கோயம்புத்தூர். அதுக்குள்ள வந்து இந்த பினோலாக்ஸ் ஒயர்னா முன்னாடி ஸ்கேன் பண்ணி வச்சிருப்பான். அது வந்து கம்பெனி காமிக்கும். உள்ளுக்குள்ள ஒரு ஸ்கேன் இருக்கும். அந்த ஸ்கேன் எடுத்தால் நம்மளுக்கு வரும். அந்த இதில் போகணும், பினோலாக்ஸ் கம்பெனி மூலியமாக போகணும். நெட்டில் போட்டு எடுத்து அதில் ஸ்கேன் பண்ணால் அதில் 30 ரூபா 20 ரூபா அதில் இருக்கும். அது வந்து எலக்ட்ரிசிட்டியே தெரியாது.
நமக்கு அங்கே இருக்குது.
1 ஸ்கொயர், 1 ஸ்கொயர் வந்து 5, 1.5 2, 2.5 1, 4 mm.
பட்டாம்பூச்சி.
40 மீட்ரு. அது அப்படி கிடைக்காது. ஒரு காயில தான் அவங்க கட் பண்ணி எழுதுறாங்க. என்ன? நீங்கள் அனுப்புனாலே போதும். நீங்கள் அனுப்புனீங்கனாலே போதும். எல்லாம் எடுத்து வச்சுருவாங்க. நம்ம போயெல்லாம் நிற்க வேண்டாம். அந்த நம்பர் வேணாம். இந்த இவங்க
இது திருவனந்தபுரம். ம், லைவ் எடுத்துட்டு.
ஓ.
கேளுங்க கேளுங்க. என்ன அந்த இதை அனுப்பி விட்டோம்னு வைங்க. நீங்கள் அனுப்பிவிடுங்க, அனுப்பிவிடுங்க.
புரியா புரியா கீழே வரியா?
சரத்து போனுங்க. அப்படியே ஒரு ஃபோட்டோ எடுத்து
கீழே போய் தண்ணி எல்லாம் ஒரு எடுப்போம். லைவ் போட்டிருக்கணும், மக்கள் பார்க்கலாம். எத்தனை பேர் பார்த்துருக்கான்னு தெரியல.
பார்க்கட்டு பார்க்கட்டு பார்க்கட்டு.
ஆனால் சரியான மேடு.
அண்ணா டெய்லி ஏறி ஏறி இறங்குங்க.
ஆ ஆ நல்லா கால் நல்ல மசில் கும்முன்னு இருக்கு.
ஏறி ஏறதெல்லாம் முடியாது. சபரிமலைக்கு போகிறதுக்கு 10 நாளைக்கு நடந்தால் முடியும்.
எட்டா அட்டகாசமாக இருக்குப்பா.
ஆ நீட்டாக படுத்து இருக்க மாட்டாங்களே.
ஆமாம், Super climate. அப்படியே ஃபோட்டோ வேணும்னா அப்படியே ஸ்க்ரீன்ஷாட் எடுத்துக்கோங்க. இதுலையே எல்லாம் பார்க்குறாங்க இந்த இடம். இப்படி ஸ்க்ரீன்ஷாட் எடுத்துக்கிட்டிங்கன்னா உங்களுக்கு ஃபோட்டோ ஆயிடும். கீழே கீழே ஒரு சின்ன ஓடை. நாங்கள் இங்கே இது பொண்ணு பக்கம் வந்திருக்கோம், திருவனந்தபுரம்.
திருவனந்தபுரம்.
இப்போ நீங்கள் பார்த்துருப்பீங்க, மேலே பார்த்துருப்பீங்க, அது பொண்ணோட வீடு தான். அங்கே சகலையோட பையனுக்கு நிச்சயம். இன்னும் நிச்சயம் தான் எவ்வளோயா?
ஒன்று பார்த்து பேசிட்டு போகலான்னு வந்துருக்கோம்.
பொண்ணு பார்த்து பேசிட்டு போகலான்னு வந்திருக்கோம்.
கல்யாணமெல்லாம் ஒரே நாள்.
ஆமாம், நிச்சயதார்த்த கல்யாணமெல்லாம் ஒரே நாள். அந்த வீடியோ நான் உங்களுக்கு எடுத்து போடுவேன். இது பொண்ணோட ஊர்.
இல்லைன்னா சொல்ல முடியாது. இன்னைக்கே நிச்சயம் பண்ணாலும் பண்ணிடுவோம்.
இன்றைக்கே நிச்சயம், இன்றைக்கே நிச்சயம் பண்ண என்ன வேணாலும் நடக்கும்.
கன்ஃபார்ம்.
நம்ம வீடியோ எடுத்து போடலாம். இடம் பாருங்க மக்களை, அட்டாடா.
நான் நண்டு
ஆ என்ன அழகு. நண்டா நண்டா நண்டு வேற வருதா இதில்? எங்கே நண்டு பொடி போட்டு வர திருவோம்.
அந்த கவர் மேலே, அந்த கவர் மேலே வரும்.
எங்கே?
அந்த கவர் மேலே
ஐயோ ஆமாப்பா, எவ்வளோ மீன். ஆ நண்டு. ஆனால் கேமராவில் தெரியாது நண்டு. அது மீன் வேறு நண்டை சுற்றி உளுந்துருக்குள்ள. எங்கே எப்படி போய் எடுக்கிறது நண்டு? நான் எடுக்க முடியாது. மீனெல்லாம் பொடி பொடி மீன் தான். ஆ பொடி மீனுகள்ல கொச கொசன்னு இருக்கு.
மக்களே ஒரு சப்ஸ்கிரைப் பண்ணி விடுங்க, அப்படி ஒரு லைக் பண்ணி விடுங்க. மேலே எல்லா வேலையும் விட்டு போட்டு நம்ம வீடியோ எடுக்க கீழே இறங்கிட்டோம். அதுக்கு அது ஒரு லைக் போடுங்க மக்களே. இங்கே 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 ரெண்டு பூனைங்க மக்கள் ஜம்முன்னு படுத்துட்டு இருக்கிறாங்க. ரெண்டு பூனை வேறு பார்த்தீங்களா? நம்ம மக்களே இடம் எப்படி இருக்குது? நல்லா இருக்குங்களா?
இங்கே மீன் பாருங்க, பொடி மீன்
ஆ, மீனுக்கு நிறைய இருக்குது. நல்லா பொடி மீன்.
பொடி மீன் இல்லை,
இது பேர் என்னது? ஓடையா? ஏய், இதெல்லாம் ஒரு சைஸாக இருக்குப்பா மீன்.
மொய் மொய்
மொய்யா அது? மொய் மொயின்னு இருக்கிறங்காட்டி அது பேர் மொய்யா?
மொய்யு மொய்யின்னு அந்த கொம்பு இருக்க மாட்டோம்.
ஆமாம், அந்த மீன் அது.
இங்கே மொய்யின்னு சொல்லுவாங்க.
கேமரா தெரியாது.
மொய்யா இருக்கு இல்லைன்னா பரல.
நான் உள்ள மீன் பாருங்க, நிறைய இருக்குது. க்ளோஸ் பண்ணுற மாதிரி தெரியுதான்னு தெரியல கேமராவில்.
அதுலையா? கார்ல? அல்ல இல்லை, காரில் കൂട്ടുകാരനാണ് ഉറങ്ങിക്കൊണ്ട്.
അല്ല, ഞാൻ ഉണ്ടെങ്കിൽ അവനോട് പറയാം, അളിയനെ സുഖമില്ലാത്ത അളിയനാ. അപ്പോഴത്തേക്ക് പിന്നെ ഒരു കാര്യം, ഭയങ്കര ബുദ്ധിമാനാ.
അത് കാര്യമില്ല, അത് നമുക്ക് അറിഞ്ഞതാണ്.
അപ്പം ജോലി എന്തെന്നറിയാമോ?
ആ
ലക്ഷങ്ങൾ പലിശയ്ക്ക് കൊടുക്കും.
അതെ, അതുകൊണ്ടാണ് അങ്ങനെ. അത് ഇല്ല, അത് ഞങ്ങൾ പറഞ്ഞു വെച്ചത്
ഇന്നലെ ഒരു കുഴപ്പമില്ലായിരുന്നു. എന്തെങ്കിലും ഒരു സന്തോഷം വരുമ്പം ഇളക്ക.
ആൾക്ക് ഒരു
അതിൽ ചേച്ചി മരിച്ചിട്ട് ഒരു 5-6 മാസമേ ആയുള്ളൂ.
ആ
പുള്ളി ഭയങ്കര ഗിറ്റാറിസ്റ്റും ഗായകനൊക്കെ ആയിരുന്നു. സഹോദരി ഗാതികയൊക്കെ ആയിരുന്നു, കഥാപ്രസംഗക്കാരിയൊക്കെ ആയിരുന്നു. അങ്ങനെ സംഗീതം മുട്ട് ദേശ
ഞങ്ങൾ ചെറിയ മണീൻ്റെ ചെറിയ ചുമാർ തന്നെ. ആ ചെറിയ.
சங்கீத சோரங்கள் காமிச்சதே காமிச்சிருக்க வேண்டியதாக இருக்குது. வேறு ஏதாவது புதுசாக காமிக்கலன்னா உங்க ஒன்றுங்க. நம்ம வேறு என்ன காமிக்கலாம் நம்ம புதுசாக?
சங்கடம் வந்து சொல்லிட்டு போகிறாரு.
ஆ, அவரா?
அவர் மாதிரி பேசினாரல்ல இந்த தாடி வச்சவர்.
யார்? ஆமாம், இவர் பொண்ணோட அப்பா தானே இப்போ வந்துட்டு போனது. சரி,
அவர்
அவர் என்ன சொல்கிறாரு?
அவர் பேசணும் மனசில் வைக்க வேண்டாம்.
ஆ
திடீர்னு ரொம்ப சந்தோஷமாச்சுன்னா அவருக்கு ஒரு மாதிரி இலகிக்கணும்.
அவருக்கா?
ம்.
ஓஹோ, அந்த பக்கம் போகிறாங்க வீட்டுக்கு.
அதுலேயே ஏறலாமே.
ஓ அப்படியா? ஓ அப்படி போய் மேலே போய்க்கலாம்.
பாருங்க எவ்வளோன்னு அந்த கீழே.
எந்த மீன்
ம்.
இது எப்படி பிடிக்கிறது இந்த மீனை?
எதுக்கு பிடிக்குது?
இந்த பக்கம் ஒரு வலை போட்டு அந்த பக்கம் ஒரு வலை போட்டோம்னா வந்துடும். ஆற்று மீன் கும்பலாக நிற்கிது. இதே சைஸாட்டிருக்க உதயா, அவ்வளோதான் சைஸு. ஏ கும்மனே கும்மனே கும்மனே.
ഫോൺ വിളിച്ചിട്ട് ഓഫ് ചെയ്തില്ല, പറഞ്ഞുകൊണ്ടിരിക്കുന്നേ. ആര് എവനിപ്പോ വിളിച്ചിരുന്നു, എന്നെ നോക്കി ഇരിക്കുന്നു. നമ്മളെ നോക്കി
நல்ல நண்டு அங்கேயே நிற்கிது. ஒன்றா ரெண்டா?
ஒன்று
இல்லை, அந்த அங்கே அதுக்குள்ளே ஒரு கவர் இருக்குது. அந்த கவர் மேலே நண்டு இருக்குது பாருங்கள். க்ளோஸ் போகிறேன் பாருங்கள், தெரியும் அந்த கவர் மேலே. இது திருவனந்தபுரம், கேரளம். கேரளமோ நாடு கேரளம். நம்ம தமிழ்நாட்டு மக்கள். ഈ நாடு கேரளம்.
Top fans. இங்கே ஏதாவது படமெல்லாம் ஷூட்டிங் ஏதாவது பண்ணியிருக்காங்களா?
தெரியலண்ணா.
ஆ?
தெரியல.
பண்ணல. இந்த மோகன்லால் படங்க ஏதோ ஷூட்டிங் பண்ணியிருக்காங்க நான் கேள்விப்பட்டேனே.
தெரியல.
இந்த மேட்டில் ஒரு ஃபைட்டர் ஏதோ எடுத்திருக்காங்களா? அப்படியா?
நமக்கு தெரியல.
தெரியலையா?
இன்னைக்கு உங்கள் கூட தானே வந்திருக்கேன்.
ஆ, அங்கே போர்டு போட்டிருக்கு ஷூட்டிங் ஸ்பாட்டுன்னு. சரி, அங்கேயும் போய் நம்ம ஷூட் பண்ணிடுவோம். இப்படியே மேலே போயிட்டோம்னா பொண்ணோட வீடு மேலே டாப்பில். அதாவது நம்ம இப்படியும் போய்க்கலாம். அது பார்த்திங்களா அங்கே வீடு, அதான் அப்படியும் போய்க்கலாம். அப்படி போய் இப்படி இறங்கிக்கலாம், இல்லை இப்படி போய் அப்படி இறங்கிக்கலாம். இதெல்லாம் ஃபாரஸ்ட்டு. ஆ,
ஃபாரஸ்ட் ஒன்றும் கிடையாது, எல்லாம் சொந்த இடம் தான்.
இந்த மலை மேலெல்லாம் சொந்த இடம் இருக்கா?
இதெல்லாம் ஃபாரஸ்ட் கிடையாதுண்ணா.
ஆ,
எல்லாம் சொந்த இடம் தான்.
சிங்கம், புலி, கரடி, குரங்கெல்லாம் வருமா?
வீடுகள்லாம் இருக்குது பாருங்க, அது ஒன்றும் இருக்காது.
ஓ, மேலே இருக்குது. ஆமாம், அங்கே ஒரு வீடு இருக்குது மேலே. சிங்கம், புலி, குரங்கெல்லாம் ஒன்றும் வராது.
ஏரியா போய் இப்படி தான் இருக்குது.
நல்லா இருக்கு ஏரியா. ஃபாரஸ்ட்டாக இருந்தால் இருந்தா. நம்ம 12 மணிக்கு தான் மேலே பேசணுன்ட்டாங்க. மணி பார்த்தா எவ்வளோ வச்சு மணி 11:20 தான் இருக்குது. இன்னும் கிட்டத்தட்ட 40 நிமிஷம் நம்ம வெயிட் பண்ண வேண்டியதாக இருக்குது. அப்போ தான் நல்ல நேரமாக பேசுகிறதுக்கு.
தண்ணி குடிக்கிட்டேன்.
நம்ம எடுவதியை நானும் தண்ணி குடிக்கிறோம் கொஞ்சம். இது நம்ம வந்த வண்டி. இங்கேருந்து நம்ம 12 மணிக்கு பொண்ணு நிச்சயம் பண்ணாலும் பண்ணுவோம், இல்லைன்னா பேச்சுவார்த்தை பண்ணிவிட்டு அப்படியே அது என்ன பீச்சு? வர்க்கலாவா? வர்க்கலாவா?
வரக்கலாவா?
வர்க்கலாவா ஏதோ ஒரு பீச் போகலான்னு சொன்னார் நான் இவர் முருகனை. அங்கே போனோம்னா அங்கே ஒரு வீடியோ எடுத்து நம்ம சூப்பரான ஒரு லைவ் உங்களுக்கு அங்கே போய் காமிக்கிறேன். நீங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. அப்போ தான் நம்ம அங்கே போய் லைவ் வீடியோ தான் எடுத்தால் உங்களுக்கு டக்குன்னு உங்களுக்கு தெரியும். இன்றைக்கி எல்லாமே நம்ம சேனலில் வரதெல்லாம் இயற்கையான விஷயங்கள் தான். தண்ணி கொஞ்சம் கொடுப்பா. ஜாலியாக ஃபேனை போட்டு ஜம்முன்னு தூங்குறாரு.
ம், தூங்குறாரு.
எப்படி தூங்குறாரு பார்த்தியா?
கண்ணா பின்னாடி தூங்குறாங்க.
கண்ணா பின்னான்னு தூங்குறாரு. நம்ம லைவ் எடுத்துகிட்டு இருக்கிறோம் யூடியூப். உங்களுக்கு கிட்டத்தட்ட எத்தனை பேர் பார்த்துருக்காங்க தெரியுதா? 1000 பேர் பார்க்குறாங்க.
யூடியூபரானு.
யூடியூப்பர் 1000 பேர் பார்த்துருக்காங்க உங்களுக்கு. அதே நைட்டெல்லாம் வண்டியில் வந்ததா ஒரு அசதியில் அப்படியே படுத்துட்டார். மேலே வரும் ஃபேன் ஓடிட்டு இருக்காரு, அப்படியே படுத்தார்.
இது ஆடு மற்ற இது இருந்து கொண்டு
அப்பா, சிறுவாணி தண்ணி குடிக்கவே என்ன ஒரு சுகமப்பா. அப்படியே ஃபுல்லாக குடிக்கல, வயிறு நினைச்சிருதே. கூட இன்னும் கொஞ்சம் குடிச்சுக்கிறேன்.
சிறுவாணி தண்ணி.
ஆ, சிறுவாணி, சிறுவாணி தானே. ஆமாம். ம், ஒரிஜினல் சிறுவாணி வாட்டர். அது கேன் தண்ணி இல்லைங்க மக்கா, சிறுவாணி தண்ணி நம்ம ஊர்லேருந்து கொண்டு வந்தது. இங்கே வாருங்க, பாருங்க, இங்க ஒரு ஆட்டோ பாருங்க எப்படி நிற்குதுன்னு. பாரு. அதான் வீடுங்க மக்களை, மேலே தெரியுது பார்த்தீங்களா? அதான் வீடு, அது வீடு அப்படியே. வாங்க மேலே போகலாம். இங்கே இருக்கு மேடு பாருங்க, சரியான மேடு. இப்படி போகணும், மேலே போகணும் பொண்ணு வீட்டுக்கு. ஆமாம், பட்டாம்பூச்சி. அது போயிடுச்சு, அப்படியே மேலே போவோம். இல்லை கட் பண்ணாதீங்க, பாருங்கள், சரியான மேடு. அப்பா, என் பையன் நின்றுருக்கான் பாருங்க அங்கே, இன்னமும் ஆராய்ச்சி பண்ணிகிட்ருக்குறோம். கீழே பெரிய பெரிய பட்டாம்பூச்சியாக இருக்குடா.
அது ஒன்று கீழே அங்கே வர, அங்கே வர. ரெண்டு பூனை வர, அதுக்குள்ளே அங்கே வர, செடிக்குள்ளே.
ஒன்றில் ஒரு ஃபேன் 900 வாங்கினா 2000 விற்கும்.
பரத்து இங்கே வா.
எலக்ட்ரானிக் கணக்காகவே வேணும்னா எங்களுக்கு தான் போகும்.
இது என்ன காசு போட்டிருக்காங்களா?
குப்ளி வர, கோயம்புத்தூர் குப்ளி வர.
தெரியலையே.
இதில் ஒரு
1 ரூபா, 2 ரூபா, 1 ரூபா.
ஆமாம்.
ஆயிட்டு பேசு, காத்துல பேசாத. நீங்க நம்பி போகலாம்.
கட் பண்ணிடுறேன்.
அப்படி நான் வேணும்னா நான் அங்கிருந்து வந்துடுறேன். அப்படி வேண்டாம் நீங்க நினைச்சீங்கன்னா தப்பு கிடையாது. நம்ம பேர் சொன்னீங்கன்னா போதும்.
ஏ ஏதோ ஒன்று எடுக்கணுமில்ல.
அவங்களே பசங்க பில் போடுவாங்க.
லைவ் ஏதோ ஒன்று எடுக்க.
ரெண்டாவது ஓனர் கையில் கொடுத்தீங்கன்னா அவர் கம்மி எத்தனை பர்சன்டேஜ் கம்மி
அவர் தான் மாப்பிள்ளை பையன்.
நீங்க
சரி மக்களே, நம்ம இந்த வீடியோ இதோட முடிச்சுக்கலாம். ஒர்க்கில் போவோம். இன்னும் 12 மணிக்கு மேலே நீங்கள் பேசிட்டு அப்படியே ஒர்க்கில் போனோம்னா அங்கே உங்களுக்கு வீடியோ எடுத்து போடுறேன் பீச்சில். வணக்கங்க சார், பாய்.
குந்தன் எடுக்கலாம். குந்தன் இது பினோலாக்ஸோட கம்மியாக இருக்கும்.